வீட்டில் தோசை மாவு இல்லாத நேரத்துல நல்லா மொறு மொறுன்னு ஒரு கோதுமை தோசை ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் கோதுமை தோசை பண்றதுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்குறேன் கூடவே கால் கப் ரவை ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு டீஸ்பூன் மிளகு முந்திரி பருப்பு கொஞ்சம் சின்ன கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி பச்சை மிளகா கொத்தமல்லி தலை சின்னதாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சமா துருவண கேரட் தேவையான அளவு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க நான் செஞ்சிருக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுல இருந்து எட்டு பேர் சாப்பிட்ற அளவில் செஞ்சிருக்கேன் இது நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு கப் தண்ணி ஊத்தி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க கட்டிகள் இல்லாமல் கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு ரெண்டரை கப் சேர்க்கிறேன் மொத்தமா இன்னைக்கு ஆறு கப் வரைக்கும் தண்ணி சேர்க்க போறேன் ஒரு கப் கோதுமாவுக்கு மூணு கப் தண்ணி அளவு சரியா இருக்கும் இன்னைக்கு நான் ரெண்டு கப் கோதுமாவை எடுத்தனால கிட்டத்தட்ட ஆறு கப் சேர்த்துருக்குறேன் ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சரை கப் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம் இதை ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க அரை மணி நேரம் கழிச்சு எடுக்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் திக்கா இருந்ததுன்னா ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க மாவு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நீர்க்க கரைச்சி எடுத்துக்கோங்க தோசைகள் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்துல மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரே சுத்தாக ஊற்றி எடுத்துக்கோங்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி மீடியம் பிளேம்ல கிட்டத்தட்ட இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷமாட்ட ஆகும் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடுங்க எடுத்துருங்க இந்த தோசை பாத்தீங்கன்னா இடையில இடையில திருப்ப கூடாது திருப்புனீங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு போயிடும் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு இன்னொரு பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க நல்லா மொறு மொன்னு ரொம்ப டேஸ்டியான கோதுமை தோசை தயாராயிருச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்